கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை அருகேயுள்ள தூத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் ஜூலியன். இவர் வெளிநாட்டில் செவிலியராக வேலை பார்த்து வருகிறார். தற்போது அவர் விடுமுறையில் சொந்த ஊருக்கு வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று மாலை ஜூலியன் தனது இருசக்கர வாகனத்தில் நித்திரவிளை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது அவர் ஆலுமூடு பகுதியில் மூன்று முக்கு சந்திப்பில் வந்தபோது ரோட்டை கடந்து இடதுபுறமாக ஏறியுள்ளார். அப்போது அந்த வழியாக அதிவேகமாக வந்த மினிடெம்போ ஒன்று பைக் மீது மோதாமலிருக்க அவரும் இடதுபுறமாக டெம்போவை திருப்பியுள்ளார். இதில் அந்த டெம்போ ஜூலியன் ஓட்டி சென்ற பைக் மீதும் அந்த வழியாக சுஜின் என்பவர் ஓட்டி சென்ற மற்றொரு இருசக்கர வாகனத்தின் மீதும் மோதியது. பின்னர் அந்த பகுதியில் உள்ள மக்கள் இருவரையும் மீட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இதுகுறித்து ஜூலியன் நித்திரவிளை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் மினி டெம்போவை ஓட்டி வந்த மார்த்தாண்டதுரை பகுதியைச் சேர்ந்த பென்னி என்பவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது C4tech Tamil channel. Like, share and subscribe பண்ணுங்க. லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.